எல்லோருக்கும் வணக்கம். இதுதான் Mayiladuthurai to Kumbakonam main road. அந்த ஏரியாவில் சித்தர்காடு பஸ் ஸ்டாப்பில் மலை பெருமாள் நகர் எதிரில் தாங்க இப்போ நம்ம பார்க்குற இந்த டைம் பாஸ் ரெஸ்டாரண்ட்டு வாடகைக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள திங்ஸ் எல்லாமும் சேல்ஸ் பண்ணிவிட்டு அவங்க வெளியூர் போகிறதுனால சேல்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க அதில் உள்ள திங்ஸ் எல்லாம். இதுதான் டைம் பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கடை. ஐஸ்கிரீமு, சாண்ட்விட்ஜு, பர்கர் எல்லாமே சேர்த்து நல்ல முறையில் நடத்திட்டு வந்தாங்க. இப்போ அவங்க வெளியூர் சொந்த ஊருக்கு போகிறதுனால எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகிறாங்க. வாடகை ஆறாயிரம், கடைக்கு அட்வான்ஸு ஒன்றரை லட்சம். இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், இந்த சேரு, டேபிளு, எல்லா அசசரிஸும் சரி, அந்த பர்கர் தயார் பண்ணுற மிஷினு, சாண்ட்விட்ஜ் எல்லாத்த மிஷின் எல்லாம் சேர்த்து அது ஒரு அஞ்சரை லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தமாக ஏழு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன், நேரடியாக ஓனரையே தொடர்பு கொள்ளலாம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஈவினிங் டயத்தில் இந்த பஜ்ஜி போண்டாலாம் போட்டுட்டு டீ கடை நல்லபடியாக ஈவினிங்கும் வச்சுக்கலாம். அதேமாரி ஹோட்டல்லாமும் சைனீஸ் ஹோட்டல்லாம் வச்சுக்கிறதுக்கு சிக்கன் ரைஸ்லாம் இந்த சைடில் எந்த கடையும் இல்லை. அது நடத்துகிறதுக்கும் அந்த பார்பிக்யூ கிரில் இதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான கடையாகவே இருக்குது. வேணுங்கிற சைஸில் கடையை நம்ம ஆல்ட்ரு வேணாலும் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஏழு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.